ம் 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 ஏ வாங்கோ வாங்கோ வாங்கோ, அனைவரும் வாங்கோ, குட்டச்சி லைவுக்கு வாங்கோ, ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்கோ வாங்கோ. இது டிஃப்ரெண்டான லைவு, நீங்கள் வந்தால் மட்டும் போதும், சரிங்களா? நீங்கள் இன்றைக்கி குட்டச்சி லைவுக்கு வந்து இது டிஃப்ரெண்டான ஒரு லைவு, நீங்கள் வந்து பாருங்கள் கண்டிப்பாக. என்ன, பொதுவாக எல்லோரும் வளர்ச்சி அடையணும், நம்ம மட்டும்தான் மேலே இருக்கணும், அவங்களாம் அந்த சேனலில் வளரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதனால் நான் ஒரு ஏதோ அதுக்கு ஒரு பேசி போட்டு விடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாக்காக கேட்டேன், போட சொல்லிச்சு பேசுகிறதுக்காக. ஏதோ ஒரு இருக்குது, அவங்களும் சின்ன வயசு பிள்ளைங்க கொஞ்சம் பயக்கமில்லை பேசுறதுக்குன்னா, நம்மளையாட்ட ஒரு மெச்சூரிட்டி வந்துருந்ததுன்னா அதுவும் நல்லா பேசுங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க தானேண்ணா, அதில் போய் நம்ம குறை சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டேலண்ட் கொடுப்பாருங்க கடவுள். எனக்கு பேசுனா பேசிக்கிட்டே இருப்பேன், ஒரு வார்த்தை கூட உளராமல் பேசுவேன், ஒரே டேக் அவ்வளோதான். ஆமாம், அந்த மாதிரி பேச்சு வரும், சரளமாக வந்துக்கிட்டே இருக்கும். என்னைக்கு ஒரு நாளைக்கு வாய் குளறுபடி ஆகுதோ அன்னைக்கு உனக்கு கட்டம் சரியில்லை, டைம் சரியில்லை. ஆமாம், அப்படித்தான் போகும். அதனால டே இந்த லைவ் போட்டு நீ என்ன சொல்கிற தெரியுமா, செல்வலட்சுமி அம்மா சேனல், அந்த என்னுடைய சேனல் பேர் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி பார்க்க சொல்லு, பதில குத்தி போட மாட்டேன் போலையா, சரியா? நீ என்னை சொல்லி அது போடு. என்ன நினச்சிட்டு இருக்கிற சும்மாவா? ஆஹா, கேட்பாங்க அந்த கிழவி ஆடி ஒன்று புதுசாக வந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருக்குது ஓ அப்படின்னு கேட்டாங்கன்னா நீ என்ன சொல்லுவ? ஆ, என்ன சொல்லுவ? மாமியார்னு சொல்லு. மாமியார் உண்மையிலேயே மாமியார்னு சொல்லு, அப்போ தான் கரெக்டாக இருக்கு சீனு, சரியா? ம் சரி, பார்த்துக்கோ, லைவ் போட்டுக்கோ. இது ஓட விட்டுலும் பாட்டில் ஓட விட்டுக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்கட்டும், எங்கிட்டோ அது பாட்டு சுற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நீ எதுக்கு ஃபீல் பண்ணாத, ஏன் போய் ஃபீல் பண்ணணும்? லவ் ஸ்டோரி சொல்ல சொன்னால் சொல்ல மாட்டேங்கிறா, லவ் பண்ணிட்டே கல்யாணம் பண்ணுச்சு, அது வேண்டாம் அப்படிங்கிறா. அப்புறம் என்னத்தை போய் ஓடுறது? யூடியூப் சேனல் எப்படி ரன் பண்ண முடியும்? ஓடணும், ஏழு கழுத வயசு எந்திரி ஆனாலும் எந்திரிச்சு ஓடணும். ஆமாம். ம் இந்த ஆமாம் ஆமாங்கிற பேச்சு எனக்கு சிரிப்பு அன்னைக்கு எனக்கே நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் பார்த்து சிரிக்குவேன். ஆமாம் அப்படிங்கிற சில பேர் புரிஞ்சிருக்க மாட்டாங்க. எனக்கு அது ஒரு ஸ்டைலாக வரும், பிடிக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் வரும்ல, அந்த மாதிரி இதுவும் ஒரு ஸ்டைல் வரும். இந்த இந்த வீடியோ வந்து குட்டச்சி லைவில் போடப்படும். நீங்கள் அனைவரும் பார்த்துட்டு அந்த பொண்ணுக்கு நல்ல மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, எடுங்க, அதை ஃபுல்லாக பார்க்குறதுக்கு பிடிக்கலையா ஓப்பன் பண்ணுங்கள், ஒரு லைக் மட்டும் போட்டு போயிருங்க. நான் அதை ஒன்று தான் கேட்குறேன். ஏன்னா அந்த லைக் வச்சு இன்னொரு நாலு பேர் பிடிச்சவங்க கூட பார்க்கலாம். உங்களுக்கு பிடிக்கல, சத்தியமாக நான் பேசுறது பிடிக்காம இருக்கலாம், இல்லை இன்னொரு சேனல்காரங்க போடுறதும் உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், சரிங்களா? அதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி லைக் மட்டும் போட்டு போயிட்டிங்கன்னா எங்களுக்கு ஒரு வா சாப்பாடு போட்ட மாதிரி ஒரு ஒரு வா சாப்பாடு நீங்கள் எங்களுக்கு அன்னதானம் பண்ணுமா பண்ணதுக்கு அதுதான் அடையாளம், சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
நீங்கள் பணம் கொடுத்து காசு கொடுத்து சாப்பாடு கொடுத்தா தான் அன்னதானம் கிடையாது. இதுலேயும் ஒரு நீங்கள் ஒரு ரூபா சாப்பாடு கொடுக்குறீங்க, ஒரு லைக் போட்டால் அது பத்து பேர்த்துக்கு கொண்டு காட்டுது, அதுலேருந்து வருமானம் வரும்ல. அதுதான் சொல்கிறது. ஒரு பேர் ஒருத்தர் சில பேர்லாம் வந்து லைக்கே போட மாட்டேங்கிறாங்க. அவங்க சேனலுக்கு நம்ம ஏன் ஓடி போனேன் ஹே அப்படிங்கிறாங்க. என்னம்மா நல்லா போனோன்னா லைக் மட்டும் தட்டிட்டு ஓடியாந்துருவனுங்க. என்னம்மா பாவம் இருக்கட்டும், கமெண்ட் போட்டேன்னா போடாட்டி என்ன, லைக் மட்டும் போட்டு ஓடியாந்துடும். மெயின் லைக் தான் இது. எவ்வளோ நாளைக்கு இருந்து வாழ்ந்துட்டு போகிறோமுங்க, யோசிச்சு பாருங்க. எத்தனை நாளைக்கு இருந்துட்டு போகிறோம்? எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் கோடிக்கணக்கில் சொத்து சம்பாதிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த சொத்தை என்ன பண்ணாங்க சொல்லுங்க பார்க்கல. இன்னும் எங்கள் அம்மா அப்பா இறந்ததுக்கப்புறம் எனக்கு செ செம்ம மாற்றம் வந்துருச்சு. சி இவ்வளோதானே லைஃப் அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் பாருங்களேன், அந்த பொண்ணு சேனலில் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படி. ஆ குட்டச்சி, உன்னுடைய வீடியோ வரப்போகுது, நீ பார்த்துட்டு எல்லாத்துக்கிட்டும் அனுப்பிச்சி விட்றாத, மண்டை மண்டையாக கொட்டிடுவேன். உன்னுடைய லைவில் மட்டும் இதை போட்டு அனுப்பிச்சி விட்டு போடு, சரியா? அந்த பொண்ணு கொஞ்சம் அந்த பொண்ணு சேனல் கொஞ்சம் எல்லாருமே சப்போர்ட் பண்ணிடுங்க கண்டிப்பாக. எல்லோரும் நல்லா இருக்கட்டும். நீங்கள் அந்த ஒரு லைக் போட்டதுனால கெட்டு போயிறது ஒன்றுமே கிடையாது. ஒரே ஒரு லைக் போட்டிங்கன்னா கொஞ்சம் வழிகாட்டியாக ஆகுவீங்க. இது வந்து நான் மனசில் உள் மனசுலேருந்து சொல்கிறேன், ஒரு இதுக்காகவும் சொல்லலை, நம்ம சம்பாரிச்சிக்கலாம் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா அந்த பொண்ணு சேனலுக்கு தான் நானும் சொல்கிறேன். எல்லா சேனலுக்குமே போய் கடவுள் வந்து அந்த காலத்தில் வேறு வேறு மாதிரி ஹெல்ப் பண்ணாருங்க. இப்போ வந்து கம்ப்யூட்டர் காலத்தில் கம்ப்யூட்டரில் செல்லில் மொபைலையும் ஹெல்ப் பண்ண வச்சுருக்காரு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் அந்த லைக் போட்டால் நீங்கள் அவங்களுக்கு ஒரு ஒரு வாய் சாப்பாடு அன்னதானம் கொடுத்தீங்க, அந்த புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பாக சேரும், சரிங்களா? அப்புறம் பார்த்துக்கலாம். வணக்கம்.